நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோவில் நம்ம சென்னை ரயில்வேலேருந்து விட்டுருக்கக்கூடிய வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்து மத்திய அரசு வேலைங்க. எங்கேருந்து விட்டுருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா ICF என்று சொல்லக்கூடிய Integral Coach Factory Chennai, அதாவது நம்ம சென்னை ரயில்வேலேருந்து ரயில் பெட்டி தொழிற்சாலையிலேருந்து தான் இந்த வேலையானது விட்டுருக்காங்க. மொத்தமாக 1010 காலி பணியிடங்களானது விட்டுருக்காங்க. உங்களுக்கு ஜாப் லொக்கேஷன் பொறுத்த வரைக்கும் சென்னையில் தான் சொல்லியிருக்காங்க. என்ன பணின்னு பார்த்தீங்க அப்படின்னா அப்ரண்டிஸ் பணி கொடுத்துருக்காங்க. விண்ணப்பிக்கும் முறை ஆன்லைன் மூலம் தான் இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிச்சு ஆகணும். 11/8/2025 வரைக்கும் நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிச்சுக்கலாம். வாங்க இந்த வேலைக்கான டீட்டெயில்ஸை நல்லா கொஞ்சம் ப்ரீஃபாக பார்த்துடலாம். என்னென்ன பணி அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வேலைக்கான கல்வி தகுதியை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். இந்த வேலைக்கு நீங்கள் மினிமம் 10th, 12th அல்லது ITI முடிச்சிருந்தாலே போதுமானது. இந்த வேலைக்கு நீங்கள் அப்ளை செஞ்சுக்கலாம். வயது வரம்பு பொறுத்த வரையில் 15 வயது முதல் 24 வயது வரை உள்ளவங்க இந்த வேலைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அதே ஃப்ரெஷராக இருந்தீங்க அப்படின்னாலும் எலிஜிபிள் தான். அவங்களுக்கும் 15 முதல் 22 வயது வரை உள்ளவங்க அப்ளை செஞ்சுக்கலாம். வயது தளர்வு பொறுத்த வரையில் SC ST கேண்டிடேட்ஸ்க்கு 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதே OBC கேண்டிடேட்ஸ்க்கு 3 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. PWBD கேட்டகரியில் ஜென்ரல் பிரிவில் வரவங்களுக்கு 10 இயர்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அதே PWBடியில் SC ST கேண்டிடேட்ஸ்க்கு 15 இயர்ஸ் வந்து ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. PWBடியில் OBC கேண்டிடேட்ஸ்க்கு 13 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான சம்பள விவரங்கள் பொறுத்த வரையில் ஃப்ரெஷருக்கு வந்து 10th class, அதாவது fitter, electrician, machinist, carpenter, painter, வெல்டருக்கு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மாத ஊதியமாக 6000 வரைக்கும் கொடுக்குறாங்க. இது அப்ரண்டிஸ் பணி தான் இருந்தாலும் உங்களுக்கு மாத ஊதியம் வந்து உண்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஃப்ரெஷரில் 12th class முடிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு MLT radiology, அது MLT பேத்தாலஜியில் பணியில் நீங்கள் சேர்ந்துருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு மாத ஊதியமாக 7000 ஆனது கொடுக்குறாங்க. அதே ex ITI fitter, electrician, machinist, carpenter, painter, welder, அப்புறம் PASWA இந்த பணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரூபாய் 7000 ஆனது உங்களுக்கு மாத ஊதியமாக கொடுக்குறாங்க. இந்த வேலைக்கான செலெக்ஷன் ப்ராசஸ் பொறுத்த வரையில் உங்களுக்கு எந்தவித எக்ஸாமும் கிடையாதுங்க. முற்றிலும் அந்த வரவேற்கத்தக்க அப்ளிகேஷனை வெரிஃபை பண்ணி அதுலேருந்து ஒரு மெரிட் லிஸ்டானது ஜென்ரேட் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த மெரிட் லிஸ்ட் அடிப்படையில் உங்களுக்கு வந்து கவுன்சிலிங் ஆனது இருக்கும். அப்புறம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் பண்ணி உங்களுக்கு ஜாப் ஆர்டர் வந்து கொடுத்துருவாங்க. இந்த வேலைக்கான விண்ணப்ப கட்டணம் பொறுத்த வரையில் உமன், SC, ST candidates, அடுத்து PWD கேண்டிடேட்ஸ்க்கு எந்தவித கட்டணமும் கிடையாதுங்க. உங்களுக்கு முற்றிலும் இலவசம்தான். அதே மற்ற விண்ணப்பதாரர்களுக்கு ரூபாய் 100 மட்டும் அப்ளிகேஷன் ஃபீஸாக வாங்குறாங்க, பார்த்துக்கோங்க. மற்ற விண்ணப்பதாரர்கள் அப்படின்னா பிசி, எம்பிசி, பிசிஎம் அவங்கெல்லாம் வந்து ஓபிசி கேட்டகரியில் வருவாங்க. நீங்கள் பிசி, எம்பிசி அல்லது பிசிஎம் சர்டிஃபிகேட்டை வச்சு இந்த வேலைக்கு அப்ளை செய்ய முடியாது. இந்த கேட்டகரியில் உள்ளவங்க நீங்கள் ஓபிசி சர்டிஃபிகேட் ஆனது வாங்குற மாதிரி இருக்கும். அந்த ஓபிசி சர்டிஃபிகேட்டு எப்படி வாங்குறது தெரியல அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் திரும்ப அடுத்த ஒரு வீடியோவை மேக் பண்ணி போடுறேன். அடுத்ததாக இப்போ இந்த வேலைக்கான என்னென்ன வேலை கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நல்லா விரிவாக பார்த்துடலாம். இப்போது எந்தவித முன் அனுபவமும் இல்லை, ஃப்ரெஷர் கேண்டிடேட்ஸ் அப்படின்னா உங்களுக்கு கார்பெண்டருக்கு 40 போஸ்டிங் ஆனது கொடுத்துருக்காங்க. அது எலக்ட்ரிஷியனுக்கு 40 போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஃபிட்டருக்கு 80 போஸ்டிங்கும், மெக்கானிஸ்ட்டுக்கு 40 போஸ்டிங்கும், பெயிண்டருக்கு 40 போஸ்டிங், வெல்டருக்கு 80 போஸ்டிங் ஆனது கொடுத்துருக்காங்க. அதை எக்ஸ் ஐடிஐ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கார்பெண்டருக்கு 50 போஸ்டிங்கும், எலக்ட்ரிஷியனுக்கு 160 போஸ்டிங்கும், ஃபிட்டருக்கு பொறுத்தவரையில் 180 போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. மெக்கானிஸ்ட்டுக்கு 50 போஸ்டிங், பெயிண்டருக்கு 50 போஸ்டிங், வெல்டருக்கு 180 போஸ்டிங். அதே ஃப்ரெஷரில் எம்எல்டி ரேடியாலஜி அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 5 போஸ்டிங்கானது கொடுத்துருக்காங்க. அதே எம்எல்டி பேத்தாலஜிக்கு 5 போஸ்டிங்கானது கொடுத்துருக்காங்க. அப்புறம் எக்ஸ்ஐடிஐயில் எம்எல்டி ரேடியாலஜிக்கு எந்த ஒரு வேக்கன்சி கொடுக்கல. ஆனால் பிஏஎஸ்டபிள்ஏக்கு 10 வேக்கன்சியானது கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் அண்டு அப்ளிகேஷன் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த வேலைக்கான தகுதியும் விருப்பமும் உள்ளவங்க ஒன்ஸ் அந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்த நோட்டிஃபிகேஷனை தரவாக படிச்சுட்டு அப்ளை பண்ணுங்கள். இது மாதிரி பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன் அப்படின்னா அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்குங்க. இன்னொரு வேலைவாய்ப்பு செய்தியுடன் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.